ஹலோ, வணக்கம் பாஸ். என் பேர் ரஜினி பழனி. நான் சேலம் மாவட்டத்தில் நான் இருக்கிறேன். நான் வந்து எக்ஸ் ஆர்மி. கார்கில் வரப்ப நான் ஜாயின் பண்ணேன் ஆர்மியில. இப்ப நான் வந்து விஆர்எஸ் கொடுத்து வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. நான் வந்து ரஜினி ரசிகன்னு சொல்றதை விட ரஜினி வெறியன். பாத்தீங்களா பாரு, என் கையில ரஜினியில தான் பச்சை குத்திருப்பேன். நம்ம நாட்டுக்காக நான் பாகிஸ்தான்ல போய் சண்டை பண்ணி பாருடா, புல்லட் புல்லட் வாங்கின கையில. நாட்டுக்காக சண்டை பண்ணவன் நானு. டேய் மொட்டையா, நீ என்னடா மொட்டையா, நீ ஆகும்னா ரஜினி பேசிட்டு இருக்கிற? உனக்கு என்னடா அருகதை இருக்குது? உனக்கு ஏதாவது தகுதி இருக்குதா? ரஜினி நாட்டுக்கு என்ன பண்ணிருக்காரு உனக்கு தெரியுமா? அவர் வந்து தன்னோட பெருமையை வெளியே காட்டிக்காம அவர் நாட்டுக்கு அவ்வளவோ நல்லது பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தாண்டா இருக்காரு. டேய் ஏண்டா, நான் ரஜினி ரசிகன்டா, நான் வெளியே சொல்ல அவசியமே கிடையாது. என் வீட்டுல இன்னைக்கு நாற்பது மாடு வச்சிருக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என் வீட்டுக்கு வந்து குழந்தைங்களுக்கு பால் கேட்டா நான் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஏன்னா நான் ரஜினி ரசிகன். எந்த ஒரு ரஜினி ரசிகருமே வந்து தப்பா பேசவே மாட்டான். நீ என்னடா என் தலைவர் அவன் அவன்றா, ஓயான்றா, உம்மான்றா, ரஜினி ரசிகர் ஓயா உம்மான்றா, உனக்கு மட்டும் தான் பேச தெரியுமா? அப்புறம் என்னமோ போலீஸை பத்தி தப்பா பேசுறா. போலீஸ் அடி நீ வாங்கி இருக்கிறியா? டேய், உன் பொண்டாட்டி அவன் கூட ஓட்டினாலும் போலீஸ் தான் வரணும். உன் அம்மா அவன் கூட ஓட்டினாலும் போலீஸ் தான் வரணும். உன் தங்கச்சி உன் பிள்ளைங்க போனாலும் போலீஸ் தான் வரணும். என்னடா ஆகும்னா நீ போலீஸ் பேசுற? டே மொட்டை பையன், டே மொட்டை, நீ ஆம்பளை தானே? உன் நம்பரை சொல்றான். உன் சரியான ஆம்பளை இருந்தா உன் அட்ரஸ் நீ.